வேலை இழப்பு. ஸோ நிறைய பேர் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வேலை இழந்துட்டேன் சார், நல்ல ஒரு பதவியில இருந்து ஒரு சின்ன சிம்டம்ஸ்னால வேலை போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி.
நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன், ராகு கேது பெயர்ச்சிகள்ல கெடுதல் மட்டுமே அதிகபட்சம் பண்ணும், நல்லது பண்ணாது. ராகு கேது உங்க ஜாதகத்தை இப்ப எடுத்து பாருங்க, இந்த இடத்துல வந்து சனி யாருக்கெல்லாம் அந்த இடத்துல இருக்கோ கண்டிப்பாக வேலையில பிரச்சனை, வேலையில அவமானம், வேலையை விட்டு வெளியே வர்றது, இல்லைன்னா இவங்க மேல ஏதாவது தொழில் பண்ணியிருந்தாங்கன்னா நஷ்டம் ஏற்படுறது, இல்லை தொழில் சார்ந்து வழக்கு வருவதுங்கிறது 100% நடந்திருக்கும். வீடியோ பாஸ் பண்ணிட்டு உங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும், ஓ இதனாலதான் நமக்கு வேலை போச்சா.
வணக்கம் நேயர்களே, மந்த்ரா டிவி சேனல் மூலியமா உங்களை சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம சிறப்பு விருந்தினராக அசோக் சார் வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
மெயினா நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா வேலை இழப்பு. ஸோ நிறைய பேர் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வேலை இழந்துட்டேன் சார், நல்லா ஒரு கம்பெனில நல்ல ஒரு ஹெச்ஆர்ல இருந்தா நம்ம திடீர்னு வேலை வாய்ப்பு போயிருச்சு, நல்ல ஒரு பதவியில இருந்து ஒரு சின்ன சிம்டம்ஸ்னால வேலை போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி தொழில் சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் ஒரு புது தொழில் பண்ணி பெருசா எக்ஸ்பென்ஸ் இல்லை, அதாவது ஒரு வர இப்போ 10,000 வருது அப்படின்னா 15,000 செலவு இருக்குங்கய்யா, அதனால வந்து பூட்டி நிப்பாட்டினது. இது மேஜரா நடக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது பயிற்சியில இருந்து தான் நம்ம சொல்லலாம். ஸோ ராகு கேது உள்ள வந்தாலே ஆட்டத்தை இந்த கேம் சேஞ்சர்னு சொல்லலாம். அவங்க வந்து சமயமா யார் யாருக்கு சார் இந்த மாதிரி வேலை வாய்ப்பு, யாருக்கு வேலை போக போகுது, யாருக்கெல்லாம் அது வந்து ப்ரமோஷன்ஸ் அதிகமாக கிடைக்க போகுதுன்னு சொல்லிடலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம், இந்த குரு பயிற்சி போட்டிருந்தோம், ராகு கேது பயிற்சிக்கு. அதற்கு முன்னாடி அதில் தெளிவாக சொன்னோம், யாரெல்லாம் தனுஷ் ராசி, தனுஷ் லக்கணம், கன்னி ராசி, கன்னி லக்கணம், ரிஷப ராசி, ரிஷப லக்கணம், இந்த 3 அம்சம் ஃபர்ஸ்ட் ரூல்.
ஆமா, சனி பயிற்சி இதெல்லாம். ம்
இவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு போகும், வேலை இருந்தால் போகும். இல்லை ஒரு உயர்ந்த பொசிஷன் இருந்தீங்கன்னா டீ ப்ரொமோட் ஆவாங்க. இல்லை உங்களுக்கு கீழே ஒரு 10 பிரான்ச் இருக்குன்னா உங்களுக்கு 2 பிரான்ச்சா மாத்திடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம சொன்னோம். அதை பார்த்து நிறைய பேர் கூப்பிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொன்னீங்க, குட்டிச்சாத்தான் விட்டு பார்க்குறீங்களாங்கிற அளவுக்கு உண்மையாக அப்படிதான் கேட்டாங்க நிறைய பேர் வந்து, சார் அப்படியே சொன்னீங்க சார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது ஃபுல் வெர்ஷனாக இப்போ பார்ப்போம். ஏன்னா இது எல்லா ராசிக்காரர்கள் பார்த்துட்டாங்கன்னா தெரியும். ஆனால் நம்ம மொட்டை கட்டியே தனுசு, கன்னி, சிம்மம்னு மட்டும், சாரி ரிஷபம்னு மட்டும் சொல்லிடுறோம்,
நீங்க சொன்ன மாதிரி கரெக்டா. அதுல சொன்ன மாதிரி கீழே கமெண்ட் செக்ஷன்ல பாருங்க, ஐயா எனக்கு வேலை இல்லை, வேலை இல்லை, எனக்கு வேலை போயிருச்சு, எப்ப வேலை கிடைக்கும், எப்ப கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறேன்.
வேற இல்லை.
நான் பல வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். சூப்பரா ஒரு ஹெச்ஆரா இருந்தேன், திடுப்புன்னு பாத்தீங்கன்னா கம்பெனியே இல்லைன்ட்டானுங்க, நான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அப்போ வந்து இது நம்ம வெறுமனே இந்த ராசி லக்கணத்தை மட்டுமே வச்சு எடுப்பதை தாண்டி கிரகத்துக்குள்ள நம்ம போவோம். இப்போ இந்த வீடியோல இப்போ வந்து என்னன்னா கன்னி, ரிஷபம், மகரம், தனுஷ் கிடையாது, மகரம், இந்த 3 இடத்துலையும் உங்க ஜாதகத்தை இப்ப எடுத்து பாருங்க.
மகரம்,
இந்த இடத்துல வந்து சனி யாருக்கெல்லாம் அந்த இடத்துல இருக்கோ கண்டிப்பாக வேலையில பிரச்சனை, வேலையில அவமானம், வேலையை விட்டு வெளியே வர்றது, இல்லைன்னா இவங்க மேல ஏதாவது தொழில் பண்ணியிருந்தாங்கன்னா நஷ்டம் ஏற்படுறது, இல்லை தொழில் சார்ந்து வழக்கு வருவதுங்கிறது 100% நடந்திருக்குங்க.
அதாவது ரிஷபம், கன்னி, மகரம், இதுல வந்து சனி இருந்திருந்தா இந்த ப்ராப்ளம் கன்ஃபார்ம் வந்துருக்காங்க.
மகரம் இருந்தால் ஏன் நம்ம இப்ப தனுசு எடுத்தோம்னா தனுசுக்கு 10ஆம் பாவத்துல கேது, தொழில்காரனாகிய கேது.
ஓ ஓ
அதே மாதிரி தனுசுக்கு 6ஆம் பாவமான ரிஷபத்துல கேது பார்க்குது. அதனாலதான் வேலை தொழில் ரெண்டும் அடிக்குது.
ஓ, கேது பார்வை, கேது இருந்தாலே அந்த இடத்துல வந்து வெட்டு இல்லைங்களா சார்?
அதேதான்
துண்டிப்பு அப்படிங்கிறது ஒண்ணு வந்துடும்.
நல்லா புரிஞ்சுக்கணும் சார். இது வந்து நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன், ராகு கேது பெயர்ச்சிகள்ல கெடுதல் மட்டுமே அதிகபட்சம் பண்ணும், நல்லது பண்ணாது. ராகு கேது திசா புத்தியில பெரும்பாலும் நல்லதுகள் பண்ணும், கொஞ்சம் தான் கெடுதல் பண்ணும். அது ராகு பொருளாதாரத்துக்கு தூக்கி விடும். அதனால திசா புத்திக்கும் நம்ம கோச்சாரத்துக்கும் நல்ல ஒரு மெயினா நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இது வந்து முதல் பாயிண்டா நம்ம எடுத்துக்கணும். அப்போ இது வந்து கம்பு சுத்துற இதெல்லாம் இல்லை. நீங்க உங்க இப்ப பேசிட்டு இருக்க அப்படியே வாட்டி பாஸ் பண்ணி வீடியோ பாஸ் பண்ணிட்டு உங்க ஜாதகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சிடும், ஓ இதனாலதான் நமக்கு வேலை போச்சா அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ரூல். ஓகேங்களா? இதை எடுத்து வச்சுக்கலாம். முதல்ல நம்ம ராசி சொன்னோம், தனுசு ராசி. தனுசு லக்கணக்காரர்களுக்கு 10ஆம் பாவத்துல அடிபட்டு வேலை போறது, இல்லை இவங்களே கோவப்பட்டு ரிசைன் பண்ணி போட உன் வேலையாச்சு நீயாச்சுன்னு வர்றது, இந்த மாதிரி ஒரு விஷயம். ரெண்டாவது சனி இருக்கிறது. இப்போ மூணாவது ஆப்ஷனும் இந்த இடத்துல சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவர்களுக்கு எல்லாமே மொபைல் ஃபோன் வந்து உடஞ்சி போறது, கீழே போட்டு டிஸ்பிளே போறது, இல்லை உடஞ்ச மொபைலை யூஸ் பண்றது, மொபைலை தொலைக்கிறது, இந்த அம்சத்துல இவங்க இப்போ இது பண்ணியிருப்பாங்க.
எந்தெந்த ராசிங்க என்ன சொல்லுங்க?
சேம் கன்னி, ரிஷபம், மகரம், இந்த மூணு கட்டத்திலையும் சுக்கிரன் இருந்தால், புரியுதுங்களா?
மகரம். இவங்களுக்கு இந்த இதுல வந்து சுக்கிரன். ஓகே ஓகே,
ரெண்டாவது அத்தை கூட சண்டை, சொத்து பிரச்சனை, இல்லை எங்க அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சி சொத்து பிரச்சனை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மனைவி கூட கூட சண்டைகள் வர மாதிரியான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் தருத காலமா.
சுக்கிரன். Okay okay.
அப்போ வெறுமனே ராகுகேது பயிற்சி கன்னிக்கு வருது, கன்னிக்கு தான் பாதிப்புன்னு நம்ம எடுத்துக்கிறத தாண்டி எங்கெல்லாம் ரியாக்ட் ஆகுதுங்கிறத பாருங்க.
ஓ ஓ,
ரெண்டாவது. மூணாவது குரு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ரீசெண்ட் டைம்ஸா தனிமையா இருப்பாங்க. ஒரு 10 பேர் சேர்ந்துருந்தாங்கன்னா இப்ப தனிமையா இருப்பாங்க, இவங்களை மட்டும் ஒதுக்கிடுவாங்க, இல்லை இவங்களே விலகிடுவாங்க. லோன்லியா நான் இருக்கணும், எனக்கு யாருமே பிடிக்கல, பெரும் பண இழப்பு, இல்லைன்னா தவறான முதலீடு பண்றது, பங்கு சந்தையில பணத்தை இழக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இவர்களுக்கு நடந்திருக்கும். இப்ப இதனாலதான் நான் சொல்லுவேன், உங்க ஜாதகத்தை பார்த்து என்ன திசா புத்தின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பண்ணுங்க,
ஜோதிடத்தை விட இன்னும் கொஞ்சம் டீப்பா வந்து பிரசனத்துல பார்க்கணும்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த வகையில பிரசனத்துல இருந்து நீங்க கொஞ்சம் டீப்பா பார்க்க முடியுங்களா ஐயா?
தாராளமா முடியுங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்ப்போம், ஒருத்தர் வந்து கால் பண்ணியிருந்தாருங்க. அவர் வந்து கன்னி லக்கணம், அவரோட நம்ம டேட்டா பர்த்லாம் வாங்கல, ஃபர்ஸ்ட் பிரசனம் பார்க்கணுங்க அப்படின்னாரு.
சரிங்க. டேட்டா பர்த் நம்மளுக்கு தேவை இல்லைங்களா?
வேண்டியது இல்லைங்க, அது எதுக்கு பிரசனம் பார்க்கறதுக்கு டேட்டா பர்த் தேவையில்லை.
ஓ இப்போ ஒருத்தர் வராரு அப்படின்னா அவரை வந்து பிரசனம் பார்க்கணும் அப்படின்னா
சோழி பிரசனம் என்றால் நம்ம ஆஃபீஸில் வச்சு பார்க்கணுங்க.
சரிங்க.
ஜாமக்கோல்னா ஃபோன் அப்பாயின்மெண்ட்லேயே ஃபோன் கால்லேயே வந்து பார்த்துக்கலாம்.
ஓ
அப்போ ஃபோனில் வந்து கூப்பிட்றாரு, பிரசனம் பார்க்கணுங்கிறாங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாங்க ஆல்ரெடி, இந்த டைம்ல கூப்பிடுங்கன்னு நம்ம சொல்கிறோம். அட்டன் பண்ணணும், என்ன வேலை போயிடுச்சுங்களா அப்படின்னு. ஆமாங்க வேலை போயிடுச்சு.
வேலை எப்போ கிடைக்கும்? அதுதான் எனக்கு வேற எல்லாம் எதுவும் வேண்டாம் சார், பார்த்து இந்த தேதிக்குள் உங்களுக்கு வேலை கிடைக்கும், இந்த மாதத்தில் இந்த தேதிக்குள். இப்போ அவருக்கு என்ன சொல்லியிருந்தேன்னா, வரக்கூடிய ஆகஸ்ட் 21ஆம் தேதிக்குள்ள வேலை கிடைக்கும்னு சொல்லி
ஆகஸ்ட் 21.
தெளிவாக சொல்லியிருந்தோம். ஆகஸ்ட் 21க்குள்ள உங்களுக்கு வேலை கிடைக்கும்னு எனக்கு தெரிஞ்சு அதிகபட்ச டைம் நான் சொல்லியிருக்கேன். இப்போ அவர் வந்து ஒரு வாரத்துக்குள்ளதான் பேசினேன், சமீபத்தில் அவர் பேசியிருக்கேன். கண்டிப்பாக நீங்க அதுக்குள்ளேயே உங்களுக்கு பணப்புழக்கம் இருக்கும், நீங்க பணத்தை வச்சுட்டு தான் இருப்பீங்க அப்படின்னா, ஆமா 20 லட்சம் சேவிங்ஸ் இருக்கு, ஆல்ரெடி இருக்கு, அதை எடுத்து நம்ம செலவு பண்ண முடியாதுல்ல அப்படின்னாரு. அது சரிதாங்க சார், அதை நான் சொல்ல, இருந்தாலும் உங்களுக்கு வேற வழியில இந்த ஒரு 2-3 மாசத்துலயே பணம் வரும் அப்படிங்கறத நம்ம சொல்றோம். ஸோ அதுக்கப்புறம் சார் டேட் ஆஃப் பர்த் சொல்றேன் சார், அப்படியே ஜாதகத்தை பார்க்கலாம் அப்படிங்கறத சொல்றாரு. ஏன்னா அவர் கூப்பிட்டோன்னா உங்களுக்கு வேலை போயிருக்கணும்னா அவருக்கு ஓகே இன்னும் பார்க்கலாம்னா அதுக்கப்புறம் தான் தெரியுது அவர் கன்னி லக்கணம். அப்புறம் அதுக்கான அவருக்கான விஷயங்கள், அவருக்கான வழிபாடுகள், பரிகாரம் எல்லாம் நம்ம சொல்லி அவர் அனுப்பிவிட்டோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரசனம் மூலியமா நம்ம ஒருத்தருக்கு வேலை போகிறது இதெல்லாம் நம்ம கணிச்சிட்டு இல்லைங்களா? இதே மாதிரி பிரசனத்துல எப்போ வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ அவங்க வாழ்க்கை சுபிஷமா மாறும் அப்படிங்கிற நம்ம கணிக்க முடியுங்களா?
தாராளமா கணிக்கலாங்க. ஏன்னு வந்து பாத்துட்டீங்கன்னா இப்ப பிரசனம் தான் இந்த தேதியில கிடைக்கும்னு நம்ம சொல்ல முடியும், புரியுதுங்களா? இப்ப ஜாதக ரீதியா பார்த்தோம்னா இந்த மாதத்துல கிடைக்கும்னு நம்ம சொல்லலாம். பிரசனம் இன்னும் துல்லியமா நம்ம அதனால எடுத்துட்டு வர முடியும். அதனாலதான் என்னன்னா இந்த பிரசனம் வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகும். நம்ம ஆல்ரெடி பிரசனம் வீடியோ போட்டிருப்போம், அது சார்ந்த விஷயங்கள் சொல்லியிருப்போம், அதில் ரொம்ப துல்லியமா நம்ம சொல்ல முடியும்.
அதே மாதிரி ரொம்ப துல்லியமா அதுல வந்து தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? ப்ரமோஷன் ஆனவங்களுக்கு ப்ரமோஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சு கிடைக்கும் இல்லையா?
ஓகே, இப்போ வந்து என்னன்னா வேலை போயிருச்சு, இப்போ என்ன பரிகாரம்? என்னால் வந்து ஜாதகத்தை கொடுத்து பார்க்க முடியல. ஏன்னா இப்போ ஜாதகத்தை கொடுத்தா ஒரு ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி எது ஸ்ட்ராங்கோ அதை நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது அங்கே ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கும். அப்படி பார்க்க முடியாதவங்க, ஜாதகத்தை கொடுத்து பார்க்க முடியாதவங்க பட்சத்துல வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அங்கே போய் வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவர் கோயிலில் அங்கிருந்து வழிபட்டு என்ன வேணுங்கிறத பிரார்த்தனை செய்து விட்டு வந்தாலே அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப சந்தோஷம். என்னன்னா இவ்வளோ டீட்டெயிலாக நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதே மாதிரி நேயர்களே, நீங்கள் வந்து உங்கள் நிறைய பேத்துக்கு வேலை இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஸோ நிறைய பேருக்கு வேலை போக காரணமாக இருக்கக்கூடிய கேது இருந்திருக்காரு. ஸோ அதே மாதிரி எந்தெந்த விஷயத்துல எப்பப்போ நம்ம கேர்ஃபுல்லாக இருக்குங்கிறத நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எது சந்தேகம் எதாவது இருந்ததுன்னா கீழ் கொடுக்கப்பட்ட நம்பருக்கு நீங்கள் கன்சல்டிங் வாங்கி டேரெக்டாக பேசிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கங்க ஐயா.
நன்றி.